ரைட், இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின். என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இதில் நீங்கள் ஒரு முக்கியமான வார்த்தையை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அதாவது டப்லெட் அப்படின்றது என்ன அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது ஒன் ஒன் அப்படின்னு வர்றதும் டப்லெட் தான், டூ டூ அப்படின்னு வர்றது டப்லெட், த்ரீ த்ரீ அப்படின்னு வர்றது டப்லெட். ஸோ இப்படி வந்து வர்றது வந்து டப்லெட் அப்படின்னு சொல்லுவோம். இதில் என்னென்னா நம்மளுக்கு இந்த டெக்னிக்கல் டேர்ம் தெரியாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கலாகி போயிடும். ஓகே, இப்போ கொஸ்டினுக்குள்ளே போகலாம். என்ன சொல்கிறாங்க, ரெண்டு Dice இருக்குது, ஒரே ஒரு தடவை தான் ரோல் ஆகுது. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்து ரொம்ப பொறுமையாக வாசிக்கணும். ரெண்டு Dice இருக்குது, ஒரே ஒரு தடவை தான் ரோல் பண்ணுறாங்க. Find the probability of getting a doublet odd number on both sides. அப்போ பொறுமையாக இந்த கொஸ்டினை வாசிக்கணும். இதில் வந்து நிறைய நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்குது. என்னது, two dices are rolled once, find the probability of getting a doublet odd number on both sides. அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு விஷயங்களை இதில் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது இல்லைங்களா? அப்போ ப்ராபபிலிட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ரொம்ப சிம்பிள். என்னது, நம்மளுக்கு சாதகமாக வரக்கூடியது என்ன இருக்குது அப்படின்றத முதல்ல பார்க்கணும். அதை வந்து மேலே எழுதணும். இது வந்து டோட்டல் எவ்வளோ இருக்குது அப்படின்றத கீழே எழுதணும். சரி, ரெண்டு டைஸை வந்து நம்ம வந்து உருட்டினோம்னா என்ன கிடைக்கும், சிக்ஸ் கிராஸ் சிக்ஸ் இல்லையா? சிக்ஸ் கிராஸ் சிக்ஸ் ப்ராபபிலிட்டியில், ஏன்னா இதில் ஒரு ஆறு இருக்கும், இதில் ஒரு ஆறு இருக்கும், சிக்ஸ் கிராஸ் சிக்ஸ். ஸோ மொத்தம் வந்து முப்பத்தி ஆறு. இதுதான் டோட்டல். டோட்டல் வந்து முப்பத்தாறு வேஸ் இருக்குது. இப்போ இதில் என்ன கேட்குறாங்க, the probability of getting a doublet odd number on both side. So அப்போ ஃபஸ்ட் நம்ம என்ன எழுத வேண்டியது இருக்கும்னா, டப்லெட் மொத்தத்தையும் எழுதிடும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து டப்லெட் ஆட் நம்பர்ஸ் என்னங்கிறது நம்மளுக்கு வந்து புரியும். ஸோ மூணு மூணு நாலு நாலு அஞ்சு அஞ்சு ஆறு ஆறு. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து டப்லெட். இந்த கொஸ்டின் வந்து அவங்க வந்து நிறைய இடத்துல கேட்டிருப்பாங்க டப்லெட் அப்படிங்கிறது. ஸோ இப்போ இதில் என்ன கேட்குறாங்க, ஆட் நம்பர்ஸ். அப்போ நம்ம வந்து ஈவன் காம்பினேஷன்ஸை நம்ம வந்து தூக்கி விட்டுறலாம். ஒன்று ரெண்டு மூணு, இந்த மீன் இந்த இதை தூக்கி விட்டோம்னா one two three, three by thirty six. Three by thirty சிக்ஸ்னால் எவ்வளவு, ஒன் பை டுவெல் இல்லைங்களா? இதில் நீங்கள் இந்த ஆடுங்கிறத பார்க்காம விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆயிரும் அப்படின்னா சிக்ஸ் பை தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்னு நினச்சிக்குவீங்க. ஸோ இது எவ்வளோ ஆயிரும், ஒன் பை சிக்ஸ். கொஞ்சம் நல்ல கொஸ்டின் செட்டர் போல இருக்குது, அவர் வந்து அதை வந்து கேட்காம விட்டுட்டார். ஸோ ஆனால் வந்து getting doublet odd numbers on both sides அப்படின்னு கேட்டதுனால இது வந்து த்ரீ பை தேர்ட்டி சிக்ஸ், அது வந்து ஒன் பை டுவெல். இதுதான் இதுக்கான ஆன்சர். இதே மாதிரி கொஸ்டின் வந்து அவங்க வந்து நிறைய கேட்டிருக்காங்க. டப்லெட் சம்மந்தமான கொஸ்டின் வந்து அவங்க வந்து நிறைய கேட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு அதை டைரெக்டாகவே காட்டுறேன். ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும் இதே இதை வந்து எத்தனை இடம் கேட்டிருக்காங்க அப்படின்னு. ஆனால் வந்து இப்போ முப்பதாவது கொஸ்டின் பார்ப்போமே. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட கொஸ்டின். இதே மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து அவங்க வந்து இதே மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து அவங்க வந்து இங்கே பாருங்க, அதே சேம் கொஸ்டின் அப்படியே கேட்டிருக்காங்க. அதாவது இந்த கொஸ்டின் தான் திருப்பி அதில் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்ட கொஸ்டின், நான் கேட்ட கொஸ்டின், நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, அந்த டப்லெட் அப்படின்னு வருது இல்லைங்களா, அந்த கொஸ்டினுக்கான இது. ஸோ அப்போது நம்ம வந்து அதை ஒரு டப்லெட்னா என்ன அப்படின்னு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து மற்றதில் கொடுக்கல. அதனால வந்து நம்ம வந்து அதை வந்து நம்ம வந்து யோசிக்கிறோம். புரியுதுங்களா? புரியுதுங்களா? இதுக்கு அடுத்து காம்ப்ளிகேட்டடாக ஒரு கொஸ்டின் இருக்குது. அதை வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே.